ஏதோ சபரிமலைக்கு போகிறோம் வந்தோம், நான் 48 வருஷம் போனேன், 50 வருஷம் போனேன், 60 வருஷம் போனேன், நான் குருசாமி. நம்ம யாருமே குருசாமி இல்லை. குருசாமிக்கு ஒரு அழகான விளக்கத்தை எங்க நம்பியார் சாமி சொன்னார். முதல் வாட்டி சபரிமலைக்கு போயிட்டு வந்தா நம்ம கன்னிசாமின்னு சொல்றோம். சரி, 18 வாட்டி போனா குருசாமின்னு சொல்றோம். ஆமாம், அதான் சாமி கணக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் சொன்னார், அது கணக்கு இல்லைன்னார். அப்போ புரியல எனக்கு அப்படின்னு அவர் திருப்பி சொன்னார். கன்னிசாமின்னா குவாலிஃபிகேஷன் எப்படி தெரியுமா? முதல் வாட்டி போறான்ல மலைக்கு, அதை மாதிரி 18 வருஷம் போகணும் இல்லையா? 1லேருந்து 18 வருஷம் வரிசையாக போனால் அப்போதான் you are qualified as கன்னிசாமி. அப்போ குருசாமின்னா இதை மாதிரி 18 வாட்டி போகணும் அப்படின்னாரு. மண்டே பிச்சுன்னு சாமி எனக்கு புரியல அப்படின்னு. 1வது வாட்டி போனால் கன்னிசாமி இல்லை, 18வது வாட்டி போனால் குருசாமி இல்லை. 1வது வாட்டிலேருந்து 18வது வாட்டி வரைக்கும் போனாதான் ஒரு கன்னிசாமி. இதை மாதிரி 18 வாட்டி போகணும். அப்போ 18 × 18. அப்போ 18 × 18 கணக்கு போட்டு பாருங்க, உயிரோட யாராலும் இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. அப்போ குருசாமி யாரு? நேச்சுரலி ஐயப்பன். இதுதாங்க குருசாமியோட தாத்பரியம். அதுக்காக நான் குருசாமி யாரையும் நான் குறை சொல்ல நினைச்சுக்க வேண்டாம். ஆனால் குரு என்ற வழிகாட்டி கண்டிப்பாக சபரிமலைக்கு தேவை. குருசாமியை நீங்க மாற்ற வேண்டிய காலகட்டம் வரதான் செய்யும். ஆனால் ஐயப்பன் என்றும் நமக்கு நிரந்தரமான குருசாமி. ஐயப்பன் என்னைக்கு இருப்பான்ல, நீ தனியா போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி. karthigai மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்தோம்.